திருச்சபையுடன் ஒன்றித்து சிந்திக்க Inigo எழுதிய பதினெட்டு ஒழுங்குகளில் முதல் ஒன்பது ஒழுங்குகளை நேற்றைய அத்தியாயத்தில் பார்த்தோம். இன்று மீதமுள்ள ஒழுங்குகளை காணலாம். பத்து. நமக்கு மேலுள்ளோரின் கட்டளைகளையும் விருப்பங்களையும் செய்முறைகளையும் சரி என்று ஏற்று பாராட்ட வேண்டுமே தவிர அவற்றில் குற்றம் காண தேடக்கூடாது. அவர்களின் போக்கு பாராட்டும்படியாக இல்லாது இருந்தாலும் மறையுரை ஆற்றும் போதோ மக்கள் முன் பேசும்போதோ அவர்களை குறை கூறி பேசுவதால் மன அதிருப்தியும் துர்மாதிரிகையும் தான் விளையுமே தவிர நன்மை விளையாது. ஏனெனில் நம் பேச்சால் மக்கள் அவர்கள் மேல் வெறுப்பே கொள்வர். ஆனால் அவர்களை திருத்தக்கூடியவர்களிடம் அவர்களின் குறைகளை எடுத்துரைத்தால் நன்மை விளையலாம். பதினொன்று. நேரிடை மறை இயலையும் ஆய்வு முறை மறை இயலையும் பாராட்டி பேச வேண்டும். ஆய்வு முறை மறை இயலை படிப்பவர்களோ சமீப காலத்தவர்கள். ஆதலால் மறை நூலை பற்றிய சரியான பொருளையும் துவக்க காலத்து மறை வல்லுநர்களின் புத்தகங்களையும் திருச்சங்கங்களின் முடிவுகளையும் திருச்சபையின் கோட்பாடுகளையும் இவர்கள் இறை அருளால் தெளிந்து முந்தையவர்களை விட நல்ல முறையில் நமக்கு விளக்க முடியும். பனிரெண்டு. இன்னும் உயிரோடு இருப்பவர்களை விண்ணிலுள்ள புனிதர்களோடு ஒப்பிட்டு பேசுவதை விலக்க வேண்டும். தூய அகுஸ்தினாரை விட புத்தி கூர்மையுள்ளவர் இவர், இன்னொரு பிரான்சிஸ் அல்லது அவரிலும் ஒரு படி உயர்ந்தவர், இவர் புண்ணியத்திலும் புனிதத்திலும் தூய பவுலுக்கு நிகரானவர் என்று ஒப்பிட்டு பேசுவதில் மிகப்பெரிய தவறுள்ளது. அவ்வாறு பேசுதல் கூடாது. பதிமூன்று. விசுவாச வாழ்வில் உண்மையின் வழி நடக்க நாம் விரும்பினால் இந்த ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும். ஒரு காரியம் என் கண்களுக்கு வெண்மையாக தோன்றினாலும் கத்தோலிக்க திரு அவை அதை கருமை என்று வரையறுத்தால் அது கருமைதான் என்று நான் விசுவசிக்க வேண்டும். ஏனெனில் நம்மை மீட்புக்கு இட்டுச் செல்ல உண்மை வழியில் நடத்தி வரும் அதே தூய ஆவியார்தான் மணமகனாகிய நம் ஆண்டவர் கிறிஸ்துவிடமும் அவர்தம் மணமகளாகிய திருச்சபையிடமும் இருக்கிறார் என்று நான் திண்ணமாய் நம்ப வேண்டும். பத்து கட்டளையை கொடுத்த அதே ஆண்டவரும் ஆவியுமானவரே நம் தூய தாயாகிய திருச்சபையையும் ஆண்டு வழி நடத்துகின்றார்.
பதினான்கு. இறைவனால் முன் குறிக்கப்படாதவரும் விசுவாசமும் இறையருளும் இல்லாதவரும் மீட்படைய மாட்டான் என்பது உண்மையிலும் உண்மையே. எனினும் இப்பொருள் பற்றி பேசும்போதும் பிறரோடு வாதாடும் போதும் மிகுந்த விவேகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். பதினைந்து. நமது மீட்பு இறைவனால் முன்குறிக்கப்பட்டது என்பது பற்றி அடிக்கடி பேசுவது நல்லதன்று. இது பற்றி பேசும் அவசியம் நேர்ந்தால் தவறான கொள்கைக்கு மக்களை இட்டுச் செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான் மீட்படைவேன் அல்லது அடைய மாட்டேன் என்பது முன்பே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நான் நல்லவராக நடந்தாலும் தீயவராக நடந்தாலும் அத்தீர்மானத்தை மாற்ற முடியாது என்ற தவறான முடிவுக்கு ஒருவர் வந்துவிட்டால் தனது மீட்புக்கும் ஆன்மீக வாழ்வுக்கும் ஏதுவான காரியங்களில் சோம்பேறித்தனமாகவும் அலட்சியமாகவும் நடக்க நேரிடும். பதினாறு. இது போலவே விசுவாசத்தை பற்றி பேசும்போது மிக மிக கவனம் தேவை. தக்க முறையில் விளக்காமலும் மற்றவற்றுடன் வேறுபடுத்தி காட்டாமலும் பேசினால் மக்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரிடும். இதன் பயனாக அவர்களின் விசுவாசம் அன்பால் ஊக்குவிக்கப்படும் முன்போ அல்லது பின்போ இவர்கள் நற்செயல்கள் புரிவதில் சோர்வுறலாம். பதினேழு. இது போலவே மனித சுதந்திரத்தை அளிக்கும் அளவிற்கு இறையருள் பற்றி அழுத்தம் கொடுத்து நீடித்து பேசக்கூடாது. இறைவனின் மகிமை விளங்கும்படி அருளை பற்றியும் விசுவாசத்தை பற்றியும் இறைவனின் துணையுடன் பேசலாம். ஆயினும் ஆபத்து நிறைந்த இக்காலத்தில் மன சுதந்திரத்திற்கும் நற்செயல்களுக்கும் ஊறு விளைவிக்கும் விதத்திலோ அல்லது அவை மதிப்பற்றவை என்ற முறையிலோ பேசக்கூடாது. பதினெட்டு. தூய அன்பினால் நம் ஆண்டவராம் இறைவனுக்கு ஆர்வமுடன் பணி செய்தல் சாலச் சிறந்ததே. அதே சமயம் தெய்வ பயத்திற்கும் உயர்ந்த இடம் கொடுக்க வேண்டும். அன்பினால் ஏற்படும் பயம் மட்டுமன்று, தண்டனையினால் ஏற்படும் பயமும் பக்தியை தூண்டவும் புனிதத்தை வளர்க்கவும் வல்லது. ஏனெனில் வேறொரு உயர் பலன் எதுவும் இல்லை என்றாலும் தண்டனையை முன்னிட்டு ஏற்படும் பயன் சாவான பாவத்தில் விழுந்தவரை உடனே உலுப்பி எழ வைக்கிறது. பாவத்திலிருந்து எழுந்த பின் அன்பினால் ஏற்படும் பயத்தில் வளர்வது எளிது. இந்த பயம் நம் ஆண்டவராகிய இறைவனுக்கு முழுவதும் உகந்ததும் ஏற்றதுமாய் உள்ளது. ஏனெனில் அது பிரிக்க முடியாதபடி இறை அன்போடு பிணைந்துள்ளது. இவையே தூய ஆவியின் அருங்கொடைகளை பெற்று வாழ்ந்த Inigo எழுதி வைத்த திருச்சபையுடன் ஒன்றித்து சிந்திக்க பதினெட்டு ஒழுங்குகளாகும். Inigo வாழ்க்கையின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.